இந்த வீடியோல ஒரு லேடி தன்னோட குழந்தைகளை ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போறா. அப்போ சடனா அவளோட கால்ல ஒரு இரும்பு கம்பி படுது. இதனால சில கண்ணாடி பாட்டில்கள் கீழே விழுது. அந்த சத்தத்தை கேட்டு எல்லாம் பயந்து போய் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஒரு பையனோட கால்ல ஒரு டிராப் மாட்டிக்குது. அதனால அவன் வலியில கத்த ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த லேடி அவன் வாயை புத்திடுறா. ஏன்னா இங்க எல்லா இடத்துலயும் பயங்கரமான மான்ஸ்டர்ஸ் இருக்கு. பையன் சத்தம் போட்டா எல்லாரும் செத்து போயிருவாங்க. அந்த லேடி அந்த டிராப்பை எடுத்துட்டு ஓடுறா. ஆனா அந்த மான்ஸ்டர்ஸ் பையனோட சத்தத்தை கேட்டுருது. அதனால அவங்கள கொல்ல அங்க வந்துடுது. இந்த லேடி கிட்ட ஒரு டிரான்ஸ்மிட்டர் இருக்கு. அதோட சத்தத்தால அந்த மான்ஸ்டர் வீக் ஆக்குறான். இதை யூஸ் பண்ணி அந்த லேடி மான்ஸ்டர் தன் துப்பாக்கியால சுட்டுறா. இப்போ இவங்க ஒரு பெரிய ஆபத்தை பத்தி தெரியாம காலியா கிடக்கிற ஒரு இடிஞ்ச பில்டிங் நோக்கி ஓடுறாங்க. அதே நேரத்துல ஒருத்தன் அந்த பில்டிங்ல இருந்து வெளியே வந்து லேடியோட குழந்தைய புடிச்சுக்கிறான். இந்த மனுஷன் லேடியோட வாயை பொத்தி சத்தம் போட வேணாம்னு சைகை காட்டுறான். அடுத்த நிமிஷமே ரெண்டு பேரும் மேல பார்க்கும்போது சுவத்துல ஒரு மான்ஸ்டர் இருக்குது. அதை பார்த்ததும் எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த மான்ஸ்டர் அவங்க நினைச்சதை விட சுறுசுறுப்பாவும் வேகமாவும் இருக்கான். இது சீக்கிரமே அவங்கள நெருங்கிடுது. இந்த மனுஷன் எல்லாரையும் ஒரு ஸ்டோர் ரூம்ல குதிக்க சொல்றான். அங்க அவங்க எல்லாருமே தப்பிச்சுக்கிறாங்க. இந்த மனுஷன் இந்த லேடி கிட்ட நம்ம எல்லாரும் இங்க இருக்க முடியாதுன்னு சொல்றான்.